அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. தத்பிரசாபித்மி மகாதேவாயுதிமி தன்னோ ருத்ர பிரஜோதயாது. தத்பிரசாபித்மி மகா சேனாயுதிமி தன்னோ ஸ்கந்த பிரஜோதயாது. சுப்பிரமணிய சுவாமியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருபுரசுந்தருடைய திருவருளால் கிருத்திகை விரதம் கிருத்திகை விரதம் என்னென்ன பலன் கொடுக்கும், இந்த மாதம் வரக்கூடிய கிருத்திகை, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை எந்த அளவுக்கு நம்மளுக்கு நன்மை செய்ய போகுது, முருகப்பெருமான்கிட்ட இருந்து எப்படி அருள் பெறணும் அப்படிங்கிறது பார்ப்போம். அது முன்னாடி நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. 12/9/2025 வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதம் 27ஆம் தேதி கிருத்திகை வருது. அன்னைக்கு பஞ்சமி திதி பகல் 1:55 வரைக்கும் இருக்கு. அது பின்பு சஷ்டி வருது. அதே மாதிரி பரணி நட்சத்திரம் மாலை 4:25 வரைக்கும் இருக்கு. அது பின்பு தான் கிருத்திகை. மறுநாள் 13ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை பகல் 2:45 வரைக்கும் கிருத்திகை உண்டு. ஆகவே இரவு தங்கக்கூடிய கிருத்திகையே முதன்மையாக பின்பற்றப்படும். ஒரு சில ஆலயத்தில் மட்டும் சொச்சம், அதாவது மிச்சம் உள்ள கிருத்திகை வந்து கடைபிடிப்பாங்க. அந்த மாதிரி இப்ப கிருத்திகை அப்படின்னு வரும்போது வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் சேர்ந்து சஷ்டி திதியும் சேர்ந்து வருது. கிருத்திகை வரும்போது எல்லாமே முருகனுடைய நாளாகவே அமைந்து விடுறது. இன்றைய தினம் இந்த முருகப்பெருமான் அருள் பெற விரதங்கள் இருந்து உபவாசம் இருந்து ஒரு ஜலம் கூட அருந்தாமல், அதாவது கொஞ்சம் சிறிது கூட நீர் அருந்தாமல் இருந்து முருகப்பெருமான் மாலை பொழுது போய் தரிசிக்கும் போது நம்முடைய கோரிக்கை தொழில் விருத்தி, தொழில் விருத்தி மட்டுமல்லாது படிப்பு, படிப்பு அல்லாது திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குண்டான பிரச்சனைகள், பிள்ளைகளால் நம்மளுக்கு தொல்லை, சொத்து தகராறு, சொத்துனால் நம்ம அடிக்கடி பிரச்சனை வருது, ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு வீடு விற்கவும் முடியல, நிலத்தினால் பிரச்சனை அப்படின்னு வரும்போது இந்த சஷ்டி கிருத்திகை சேர்ந்து வரக்கூடிய நேரத்தில் இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்து குறைஞ்சபட்சம் 3 முறையாவது சஷ்டி கவசம் படிச்சிடுவாங்க. சஷ்டி கவசம் தெரிஞ்சவங்க சஷ்டி கவசம், குமரகுரு கவசம், திருப்புகழ் அனைத்தும் சொல்லிட்டு வரலாம். அல்லது முருகா முருகான்னு ஒரு முகூர்த்த காலம் அந்த ஆலயத்துல உட்காந்து, அதாவது 1.5 மணி நேரம் உட்காந்து முருகனுடைய நாமம் சொல்லிட்டு வரலாம். காயத்ரி மந்திரம் தெரிஞ்சவங்க முருகனுடைய காயத்ரி மந்திரம் தத் பிரசாய வித்மிகி மகா சேனாய திம்ஹி தன்னோ ஸ்கந்த பிரஜிதேதுங்கிற மந்திரம் தொடர்ந்து 1.5 மணி நேரம் பாராயணம் செய்து வரும்போது நம்முடைய கோரிக்கை முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டு நம்ம கர்ம வினை குறைத்து அதுக்கு நிகரான பலன்கள் கொடுப்பார். நம்ம துன்பத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னாலே ஏதேனும் ஒரு பிறவியில செய்த கர்மத்தால் ஆளப்படும். ஆகவே இந்த கர்ம பலன் நம்ம விடுபட்டு இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் சென்று முருகா முருகான்னு சொன்னாலே நம்மளை அனைத்து விதமான நோய்கள் முதல்ல நிவர்த்தி ஆகும். அதனால தமிழ் கடவுள் நினைத்த மாத்திரத்தில் அருள் கொடுக்கக்கூடியவர், நினைத்த மாத்திரம் அனைத்தும் சாதிக்கலாம், வேல் என்ற வினை இல்லை அப்படின்னு சொல்றது அதுக்காண்டிதான். அந்த வினை தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானை அந்த பரணி, கிருத்திகை, பஞ்சமி, சஷ்டி இரண்டுமே கூடி வரக்கூடிய காலம். ஆக பரணி கிருத்திகைன்னு சொல்றது ரொம்ப விசேஷம். பகல் பொழுது, அதாவது மத்தியானம் வரைக்கும் பரணி, அதன் பின்பு கிருத்திகை. அதே மாதிரி பகல் பொழுது பஞ்சமி, மாலை பொழுது சஷ்டி. ஆகவே இரண்டும் நம்ம கிடைக்கிறது அபூர்வம். சஷ்டி திதியும் வெள்ளிக்கிழமையும் அடுத்த கிருத்திகை அமைகிறது அவ்வளோ உன்னதமான பலன் கொடுக்கும். ஆகவே இன்றைய தினம் முருகன் ஆலயத்தில் சென்று முருகப்பெருமானுக்கு மாலை சாத்தி அர்ச்சனை செய்து வரும்போது திருமணம் கை கொடுக்கும், குழந்தை பேறு உண்டாகும், தொழில் விருத்தி அடையும், பிள்ளைங்கள் நல்லா படிப்பாங்க, சொத்து தகராறுனா நிவர்த்தி ஆகும், சொத்து வாங்கக்கூடிய தன்மை உண்டாகும், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நிவர்த்தி பண்ணும், நிலம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும், அனைத்தும் கொடுப்பார். வாக்கு பிரிவினை கூட நடக்கலன்னு சொல்லி தகராறு பண்றாங்க நம்ம பங்காளிங்க, நம்ம உடன்பிறப்பு அப்படின்னு இருந்தாலும் பெரியப்பா சித்தப்பா கிட்ட இருக்கக்கூடிய சொத்து நம்மளுக்கு கிடைக்கலன்னா நம்முடைய நியாயமான கோரிக்கை இறைவன் கண்டிப்பாக இந்த விரத காலத்தில் முறையாக இருந்து வரும்போது கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொண்டு கைமேல் பலன் கொடுப்பார். ஆகவே முருகப்பெருமான ஆலயத்தை சென்று இந்த கிருத்திகை விரதம் முறையாக பின்பற்றி வாழ்க்கையில் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.